வேண்டும் என்ற திட்டமிட்டு நம்முடைய நிர்வாகி மீது வழக்கு போடுவது பாருங்க அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றுல கொளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுற அந்த தேர்தலில் முறைகேடு நடந்ததாக அப்போ போட்டியிட்ட அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற வேட்பாளர் வழக்கு தொடர்றார் அந்த வழக்கின் அடிப்படையிலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது அதை பற்றி ஒரு பத்திரிகையாவது ஒரு ஊடகமாவது வெளியிட்டாங்களா அண்ணா திமுக பற்றி நேற்று தினம் நேற்றைக்கு முன்தினம் தினம் போடுறீங்க ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலே குளத்தூர் தொழிலே போட்டியிட்ட அவர் அவரை பற்றி விசாரணை வருகின்ற பொழுது எந்த ஊடகம் எந்த பத்திரிகை வெளிப்படுத்தல ரெண்டு மணி நேரம் வாதம் நடந்திருக்குது நாளை தினம் பதினொன்றாம் தேதி வர இருக்கதாக கேள்விப்பட்டேன் ஆக ஊடகங்களும் பத்திரிகை மூலம் தர்மத்தை நீங்கள் நாட வேண்டும் பத்திரிகை என்பது ஒரு நடுநிலையா இருக்க வேண்டும் வேண்டும் என்று திட்டமிட்டு அண்ணா திமுகவை அவதூறு செய்தியை நிறுத்தி விடுங்கள் ஏன் மிரட்டாங்களா பயமா இருக்க மாட்டேங்குது பத்திரிகை ஊடகத்துக்கு ஏன்னா திரு சவுக்கு சங்கர் வீட்டுல மலத்தையும் அங்க இருக்கிற சாக்கடை தண்ணி ஊத்திட்டாங்களே அது போல இந்த ஊடக நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர்கள் மீதும் பத்திரிக்கை நடத்துகின்ற உரிமையாளர்கள் வீட்லயும் ஏதாவது மலத்தையும் என்னது சாக்கடை தண்ணியை ஊற்றிடுவானு பயமோ என்னமோ நாலாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது அந்த வழக்கை பற்றி எந்த ஊடகமாவது எந்த பத்திரிக்கையாவது செய்தி வெளியிட்டீங்களா எங்கள் மீது எவ்வளவு வழக்கு போட்டீங்க மூளை மீது வழக்கு வந்து விட்டுதெல்லாம் மெரிபா ப பனி சடா ஹாய் ட்ரெஸ்